இப்ப நம்மளுக்கு ஒரு எண்ணங்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. ஏன்னா இப்படி நினைச்சேன், நம்மளுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு எண்ணங்கள் இருக்கு, அந்த எண்ணத்துல இருந்து வெளியில என்னால வர முடியல அப்படின்னு சொல்ல சில சமாச்சாரங்கள் இருக்கலாம். இல்லை நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயங்கள் எப்போ நடந்திருக்கலாம், அது நம்மளுக்கு ஒரு துன்பகரமான சம்பவங்கள்னு வச்சுக்கலாம். ஒரு துக்கமோ ஒரு அவமானமோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது என்ன ஆயிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப நம்மளுக்கு ரீஅக்கரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, திரும்ப திரும்ப நிகழ்ந்துகிட்டே இருக்கும், உள்ள பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? எங்கிருந்து வருது இந்த எண்ண அலைகள்? எண்ண அலைகள் வர்றதுக்கான அமைப்பு என்ன இருக்கு?
அனுபவ பதிவுகள் தான்.
அனுபவ பதிவுகள். அந்த பதிவுகள் எங்க இருக்குது? ஆழ் மனசுல இருக்குது. குட். இப்ப அந்த ஆழ் மனசு எங்க இருக்குது?
Sure, but your device needs to be unlocked for that.
மனசுக்குள்ளதான் இருக்குது.
மூளையோட.
ஓகே. அப்போ ஒருத்தருங்க வந்து ஒரு அதனாலதான் ஒரு டிஸ்கஷனா திரும்ப திரும்ப கேள்வியா உங்ககிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால நான் ஏதோ உங்ககிட்ட விதண்டாவாதம் பண்றதா நினைச்சுக்க வேண்டாம். சோ இப்போ வந்து மூளையில இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் வந்து மூளை செயல்படாத நிலைக்கு போறார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு கோமா மாதிரியோ இல்ல மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைன்னு போறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு மனசு எப்படி செயல்படும்? இப்போ அந்த மனதுங்கிற தன்மை வந்து எங்க இருக்குது அப்படிங்கறதான் இப்போ நம்மளுடைய முக்கியமான கேள்வி. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரியான பிராணாயாமம் பண்ணா, இந்த மாதிரியான தியானம் பண்ணா இந்த மனம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்தணும்னா அந்த பொருள் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சாதானே கட்டுப்படுத்த முடியும் இல்லையா? இப்ப நம்மளுக்கு வந்து வாகனத்தை ஓட்ட தெரியுதுன்னா, வாகனத்தை கட்டுப்படுத்த தெரியுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாகனத்துக்குள்ள ஏறி உட்காந்துருக்கணும், அந்த வாகனத்தை இயக்க தெரியணும், அப்பதானே கட்டுப்படுத்த முடியும். ஸோ முன்ன பின்ன வாகனத்தை ஓட்டாதவர்கிட்ட ஏறி உட்காந்துக்குங்க, அதுவாக கட்டுப்படும். இப்படி நீங்க நேரா உட்காந்தீங்கன்னா போதும், இப்படி மூச்சு எடுத்தீங்கன்னா போதும், இந்த வண்டி அப்படியே டக்குன்னு கட்டுப்பட்டுருன்னு சொன்னா அது நம்ம நம்புற மாதிரி இருக்குமா? கண்டிப்பா ஆக்சிடென்ட் உறுதியா நிகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த மாதிரி மனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சிக்கலான ஒரு விஞ்ஞானம். ஒரு பெரிய சிக்கலான விஞ்ஞானம்னு எப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம புரிஞ்சிக்காத வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் ஒரு சிக்கலான விஞ்ஞானம். ஸோ ஒரு சாதாரணமான ஒரு பேப்பரை, அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கும் குறைவா இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை நீங்க இப்படி மேல தூக்கி போட்டீங்கன்னா கிராவிடேஷன்ல அது கீழே வந்துருது.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 டன் எடை இருக்கக்கூடிய ஒரு பெரிய இரும்பு சார்ந்த ஒரு பொருள் ஏரோப்ளைன் வந்து அப்படியே சல்லுன்னு பறந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அது கீழே வேணும்னா வரலாம், மேல போறதுன்னா போலாங்கிற கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ ஒரு பேப்பர்ல இல்லாத டெக்னாலஜி அதுல என்ன இருக்கு? அதோட லேசான பொருள் தானே இது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இல்ல, அதுல சில தொழில்நுட்பம் உள்ள இருக்குது, ஒரு டெக்னாலஜி இருக்கு. அப்பதான் அதனால எவ்வளவு பெரிய வெயிட்டா இருந்தாலும் அது தூக்கி சுமந்துட்டு போகுது. அப்ப எதுக்கு இதை நான் விளக்குறேன் அப்படின்னு கேட்டா, இது மனம் அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து அது ஒரு சாதாரண பேப்பர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன ஆயிட்டே இருக்கும். சில நேரத்துல மேல போகும், சில நேரத்துல கீழே வரும். வெளியில இருந்து காத்தடிச்சதுன்னா சுழன்றுகிட்டே மேல போயிடும். என்ன வேணாலும் அதுல நிகழும். பட் அது ஒரு தொழில்நுட்பமா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அது அந்த மனம்ங்கிறது ஒரு தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தோடைய பின்புலத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அது எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த விமானம் மாதிரி மேல தூக்கலாம், எப்ப விமானம் மாதிரி கீழே இறக்கலாங்கிறது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்ப அதை வந்து வெறும் மனசு மனசு அதை கட்டுப்படுத்தணும் கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம்னாலோ அதை வந்து நம்ம என்னால என்னைக்குமே கட்டுப்படுத்த முடியாது. அதை வந்து தொழில்நுட்பத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது கட்டுப்படணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு தெளிவா தெரியும் அதோட இயக்கம் எப்படின்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அதை கட்டுப்படுத்தணுமா வேண்டாமாங்கிறதெல்லாம் அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஊர்ல நடக்கிற ஜல்லிக்கட்டு மாதிரி நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, அந்த மனசை அது திடீர்னு ஒரு நேரத்துல வந்து உள்ள இருந்து பிச்சுக்கிட்டு வெளியில வரும். அது எங்க பிடிக்கிறதுன்னு தெரியாம வாழை பிடிக்கிறதா, கொம்பை பிடிக்கிறதா, திமிலை பிடிக்கிறதான்னு தெரியாம பிடிச்சா அதுவும் சேர்ந்து இழுத்துக்கிட்டு அவங்களோட பெரும்பான்மையா அப்படித்தானே நிகழ்ந்துகிட்டு இருக்கு இல்லையா? அப்போ மனசு அப்படிங்கிறத கூட நம்ம ஆட்கள் பெரும்பான்மையா ஜல்லிக்கட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம அது எப்படிப்பட்டதுங்கிறதோடைய அதோடைய பின் விவரங்கள் நமக்கு தெரிஞ்சதுன்னா எப்படி அதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கறத நமக்கு தெரிஞ்சுக்கிறதுங்கிறத காட்டிலும் அது ஃபர்ஸ்ட் அதோட இயற்கை நிலை என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாலே அது எங்க தொட்டா நாம கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதனாலதான் வந்து திருமூலரே சொல்லிட்டார், நம்ம எல்லாம் பெருசா சொல்லணும்னு அவசியம் இல்லை, திருமூலரே சொல்லிட்டாரு, அடக்கு அடக்கு என்பார் அறிவிலாருன்னு. இப்ப மனசு அடக்கு அடக்குன்னு சொல்றவங்க எல்லாம் யாரு? சுத்தமா வேஸ்ட் அவங்களா, அவங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு அவருக்கே தெரிஞ்சிருக்கு இதை பண்ண முடியாது. அப்ப அடக்கு அடக்குன்னு சொல்லிட்டு அதை உட்காந்து அடக்கிட்டு இருந்தோம்னா நம்ம அறிவில்லாதவங்களா தான் இருப்போம். அப்ப அதை அடக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டா நம்மளே அந்த தன்மைக்குள்ள போயிடலான்னு தான் திருமூலரே சொல்லியிருக்கிறார். இப்ப நீங்க வந்து ஒரு யானையை கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த யானை வந்து ஒரு பெரிய சக்தி, அது அதை வந்து அடிச்சு தூக்கிட்டு போச்சுன்னா இல்ல அப்படியே ஒண்ணு இதை இழுத்துட்டு போச்சுனாலும் ஒரு இவ்வளவு பெரிய மரத்துண்டையவே என்ன பண்ணிட்டு இருக்கோம், அசால்ட்டா தூக்கிட்டு போய் அந்த பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதே வெயிட்டை வந்து நம்ம ஊர்ல இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் கிரெயின்ஸ் வச்சு தூக்குனாலே அந்த கிரெயின் கொஞ்சம் இப்படி இப்படி அசையும். ஆனா அந்த யானை என்ன செய்யும், அசால்ட்டா அதை எடுத்து ஏதோ ஒரு பொருளை கொண்டு போற மாதிரி, இந்த கோவிலுக்கு பூ கூடையை கொண்டு போற மாதிரி கொண்டு போய் அதை ஒரு ஓரத்துல வச்சிருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான யானையை அந்த யானை பாகன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன குச்சி, ஒரு பெரிய குச்சி இருக்கும். அந்த குச்சியை எடுத்து அதோட காது பக்கத்துல இங்க வச்சிருப்பான். அது அப்படியே நின்றுகிட்டு இருக்கு அசையாம. அந்த குச்சி எடுத்தானா தான் அது திரும்பி இப்படி இப்படி பார்க்கும். அது வரைக்கும் அது என்ன பண்ணாது, தலையை கூட ஆட்டாது. அப்ப அதுக்கு வந்து அவன் என்ன செய்யல, பெரிய பெரிய சங்கிலிகள்லாம் வாங்கி எல்லா சைடுமே கட்டி அதை சுத்தி ஒரு பெரிய பெட்டி போட்டு அதுல எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் எல்லாம் போடல. அவன் என்ன பண்ணான், ஒரு குச்சியை வாங்கினா அதுக்கு அங்குசம்னு பேரு. அந்த அங்குசத்தை தூக்கி பின்னாடி இப்படி வச்சான், அது வாட்டுக்கு அங்க அவன் சொல்ற வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கு. அவன் கட்ட கூட இல்லை. அப்ப எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, மனம்ங்கிறது அந்த யானை மாதிரி தான். அந்த யானை என்ன செய்யும் அப்படின்னா, அது பயங்கர பராக்கிரமம் மிகுந்தது. அதோடைய பவரை நம்மளால மதிப்பிடவே முடியாது. அது எந்த நேரத்துல என்ன செய்யும்னு யாருக்குமே தெரியாது. நமக்கு தேவை வந்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய சங்கிலியோ அதுவோ இதுவோ இல்லை. நமக்கு தேவையானதெல்லாம் என்ன, ஒரு அங்குசம். அந்த அங்குசத்தை எடுத்து நம்ம வச்சிட்டோம்னா அந்த மனசு என்ன ஆகி போயிடும், அது வாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துட்டு இருக்கு, நம்ம சொல்ற வரைக்கும் வேலை செய்ய. அப்ப இது அடிப்படையா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் தான் இந்த சித்த சாஸ்திரத்துல இருக்குது. இப்போ சித்தர்கள் சித்தர்கள்னு எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, சித்துகள் செய்யறவங்க சித்தர்கள்னு நம்ம ஆட்கள் பொருள்படுத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ சித்தர்களுக்கும் சித்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்ப இந்த சித்த சாஸ்திரம் படிச்சு அதை சரியான முறையில் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா, நம்மளுடைய உள்நிலையில சித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. அந்த சித்தம்ங்கிற சொல்லக்கூடிய பகுதியை சரியான முறையில் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா நீங்களும் உங்க சித்தர்கள்னு கூப்பிட்டுக்கலாம். சித்தத்தை கரெக்டா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க தான் சித்தர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மனம்ங்கிறது ஒரு நம்மளுடைய இலக்கியங்கள்ல, தமிழ் இலக்கியங்கள்ல என்ன சொல்றாங்க, மனம் ஒரு களிறு அப்படின்னு யானைங்கிறதுக்காக அவங்க சொல்றாங்க. பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கும், அதுக்கு வந்து மதம் பிடிச்சதுன்னா என்ன செய்யுதுன்னு அதுக்கே தெரியாது. ஆனா அதை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு வந்து நம்ம பெருசா மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல அந்த சூட்சமங்கள் தெரிஞ்சதுன்னா அது யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க போறோம். அப்ப நம்மளுடைய சித்த சாஸ்திரம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கர்மதந்திராங்கிறது நாளைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இதெல்லாம் இரண்டையுமே முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, இது வந்து உங்களுக்கு இது போல அது போலன்னு உங்களுக்கு நான் வந்து ஒரு உதாரணம் காட்டுறதுக்கு இந்த சித்த சாஸ்திரம் இல்லைன்னா இதுதான் வந்து இது போலதான் உங்களுக்கு கர்மதந்திரான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க தான் முதல் முதல்ல இங்க படிக்கிறீங்க, இங்க தவிர வேற எங்கேயும் யாரும் சொல்லித்தரதில்லை. இப்ப நீங்க மந்திர சாஸ்திரம் படிக்கும்போது கூட சில கேள்விகள் நீங்க கேட்க முடியும். நான் அங்க ஒரு மந்திரம் சொல்லி தந்தாங்க, அந்த மாதிரி மந்திரமா இந்த மாதிரி மந்திரமான்னு கூட நீங்க கேட்டிருக்கலாம். ஆனா இதை வந்து என்னால வாய்ப்பு இல்லை, ஏன்னா நீங்க தான் படிக்கிறீங்க. நம்மளுடைய இந்த பிரணவ பீடத்துல மட்டும்தான் இதை என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், இதை வந்து வெளிப்படுத்தி கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பான்மையான இடத்துல இதை ஏன் கற்றுக் கொடுக்கறது இல்லைன்னா, அது வந்து நம்ம வந்து குறையா சொல்றது இல்லை, அவங்களுக்கு தெரியாது, அதனால அவங்க சொல்லி தரது இல்லை. அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மனம் அப்படிங்கிறத ஒண்ணு கண்டுபிடிச்சிங்கன்னா அது மேல ஏறி போட்டு அமுத்திடுங்க, அதை நகர விடாதீங்க அப்படின்னு தான் கத்துத்தராங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வகையான மந்திரத்தை சொன்னீங்கனாலோ, இல்ல குறிப்பிட்ட வகையா மூச்சு இழுத்து பிடிச்சிங்கனாலோ, இல்ல கபாலத்தின் வழியாக நீங்க சுவாசிச்சீங்கனாலோ அந்த மனசு என்ன ஆயிரும், அவங்க சொன்ன பேச்சுக்கெல்லாம் கட்டுப்பட்டுரும் அப்படின்னு எல்லாம் சில கைடன்ஸ் கொடுக்குறாங்க. பட் ரியாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா அது அப்படியே உள்ள சேர்ந்து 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 அது என்ன சொல்றோம், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி அது உள்ள வந்து அந்த 4 செவுத்துக்குள்ள அடைக்கப்பட்டு அடைக்கப்பட்டு ஒரு நாள் என்ன ஆயிடுங்க, கதவையெல்லாம் பிச்சுக்கிட்டு கிளம்பி வரும். அப்ப வரும்போது நம்ம என்ன செய்ய முடியாது, அது அவங்க மட்டும் இல்லை, நம்ம மட்டும் இல்லை, யாருனாலையுமே செய்ய முடியாது. இது நம்ம ஊர்ல இந்த மாதிரி இருக்குதுன்னா வெளிநாட்டுல இதோட ரொம்ப விசேஷமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்னு ஒண்ணு கத்து தராங்க. அப்ப ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மேனேஜ் பண்றது எப்படி அப்படிங்கிறது ஒரு பயிற்சியாக இருக்குது. நம்ம ஊர்லயும் இப்போ அதெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். அதனால வெளிநாட்டுக்காரங்க ஆரம்பிச்சாங்க, நம்ம எப்பவுமே அதை ஃபாலோ பண்ணிடுவோமே, அதனால நமக்கும் வந்துருச்சு. அப்போ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறத என்ன சொல்றாங்க, இதை இப்படி மேனேஜ் பண்ணுங்க, அதை அப்படி மேனேஜ் பண்ணுங்க, அதுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, அதுக்கு இந்த மாதிரியான யோகா பண்ணுங்க, நல்லா சொல்லித்தரவங்களெல்லாம் பார்க்க முடியும். இப்போ நம்ம வீட்டில் குப்பை இருக்குது அப்படின்னா குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒவ்வொரு ரூம்லையும் நிறைய குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்ணுவீங்க, வெளியில எடுத்து போட்டுருவீங்க. ஸோ உங்ககிட்ட வந்து இந்த ரூம் குப்பையை தூக்கி அந்த ரூம்ல வச்சிருங்க, அந்த ரூம் குப்பையை தூக்கி இந்த ரூம்ல வச்சிருங்க. இதுதான் வந்து ட்ராஷ் மேனேஜ்மெண்ட்னு உங்களுக்கு நான் சொல்லி தந்தேன்னு வச்சுக்கோங்க. அது என்னைக்காவது விளங்குமா? ஸோ அது கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கு. ஸோ ஒரு குப்பையை நம்ம நிர்வாகம் பண்ணுவோம், அதனால இதை நீங்க வெளியில ஏற்றிடாதீங்க, இதை இங்கிருந்து அங்க கொண்டு வைங்க, அதை இங்கிருந்து கொண்டு வைங்க, முதல்ல நிறைய வச்சிருந்தீங்களா அதை அமுத்தி வச்சிருங்க, இப்படி நல்லா சொல்லி தந்தோம்னா நாளாக நாளாக அந்த வீடு என்ன ஆயிட்டே இருக்கும், இன்னும் குப்பையாயிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் ஸ்ட்ரெஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடாது, தூக்கி வெளியில போட்டுறணும். ஸோ வெளியில போடுற விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடாது. அதனால இந்த மனதுங்கிறதெல்லாம் விஷயங்களை பத்தின ஒரு முழுமையான அறிவு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறத ஒன்றை வச்சு மேனேஜ் பண்ணலாமா, ஏன் ஸ்ட்ரெஸ் வருது, இதை பத்தின ஒரு அறிவெல்லாம் நமக்கு இருக்கும். அது இல்லாம ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து எதையுமே மேனேஜ் பண்ணிட முடியாது, எதையுமே ஹேண்டில் பண்ணிட முடியாதுங்கிறத நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்கணும். நல்லது. இப்ப நம்ம வந்து ஒரு எண்ணம் அப்படின்னு நமக்கு வருது, ஒரு மனசுல இருந்து ஒரு தன்மை வருது அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிவின் மூலமாக ஒரு எண்ணங்கள் வருது அப்படின்னு நினைக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அந்த எண்ணங்கள் வர்றதுக்கான காரணம் என்னங்கிறத வெவ்வேறு காலகட்டங்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு எண்ணங்கள் வருது அப்படின்னா நமக்கு வந்து முக்கியமா அதுக்கு காரணம் என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சுவாசம் ஒரு காரணமா இருக்கு. எவ்வளவு சுவாசம் எடுக்கிறீங்களோ அவ்வளவு எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நீங்க சுவாசம் நிறைய எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எண்ணங்கள் வரும். நீங்க சுவாசம் கம்மியா எடுத்தீங்கன்னா கம்மியா எண்ணம் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதிகமா நீங்க எப்ப சுவாசம் எடுப்பீங்க அப்படின்னா ரெண்டு கேசஸ்ல எடுப்பீங்க. திடீர்னு யாராவது பயமுறுத்திட்டாங்க, இல்லைன்னா திடீர்னு நீங்க பயந்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட சுவாசம் என்ன ஆயிரும், ஜாஸ்தி ஆயிரும். அப்போ நம்மளை அந்த பயத்தை கம்மி பண்றதுக்கோ இல்லை அதுல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கோ என்னெல்லாம் செய்யலாம்னு எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா கோபம், யார் மேலேயாவது நம்மளுக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பாத்தீங்கன்னா சுவாசம் நம்மளுக்கு ஜாஸ்தி ஆயிரும். இந்த சுவாசம் ஜாஸ்தி ஆன உடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், நம்ம வந்து தொடர்ந்து நம்ம அது இதுன்னு ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறோம், கோபம் வரும்போது நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் அங்க நிலைப்படுத்துறது இல்லை, எத்தனையோ எண்ணங்கள் ஃப்ரீக்வெண்டா வரும். அப்போ சுவாசம் அதிகமானா எண்ணங்கள் அதிகமாகுங்கிறது இதோடைய அடிப்படையான கோட்பாடுன்னு வச்சுக்கோங்க. அதோட இன்னொரு உதாரணமும் சொல்லிட்டோம்னா, நீங்க பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க நண்பர் ஒரு பெரிய ஜோக் சொல்றாரு, நீங்க வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க, சிரிக்கிறதோட உச்சத்துக்கு போறீங்க அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணமே இருக்காது. ஏன்னா அந்த டைம்ல நீங்க சிரிக்கிற போது ஆழ்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுவாசமே எடுக்க மாட்டீங்க. சில பேரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிரிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப சுவாசமே எடுக்காம ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரக்கான நிலைக்கு போயிடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அப்ப அந்த மாதிரி ஆழ்ந்து சிரிக்கும் போது நம்மளுக்கு சுவாசமே எடுக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது நம்மளுக்கு சுத்தமா எண்ணம் இருக்காது. அவர் சொன்ன அந்த சிரிப்புடைய கருத்தை தவிர வேற எதுவும் நம்மளுக்கு ஓடாது. அப்ப இந்த மாதிரி நம்மளுடைய சுவாசத்துக்கும் எண்ணத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கறத அடிப்படையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால சில பேர் என்ன சொன்னாங்க, யோக மரபுல எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுவாசத்தை நீ கட்டுப்படுத்தினா எண்ணத்தை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. சுவாசத்தை நீ தளர்வா எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா எண்ணங்களும் தளர்வா வரும். சுவாசம் எடுக்கிறதோடைய அளவுகளை குறைச்சிட்டீங்கன்னா எண்ணமும் குறைவா வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சுவாசமே இல்லாத ஒரு நிலைக்கு நீ போறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது உயர்நிலையா வச்சுக்கிட்டு அவங்க சொன்னாங்க. அந்த உயர்நிலையா வச்சுக்கிட்டு சுவாசமே இல்லாத நிலைக்கு போனீங்கன்னா உனக்கு வந்து எண்ணமே இருக்காது, ஜீரோவான எண்ணத்துல இருப்போம் அப்படின்னு. அப்ப இதை வந்து பல வருடங்களா யோக மரபுலையும், அதாவது சாங்கியான்னு சொல்லக்கூடிய யோக மரபு ஒண்ணு இருக்குது. அந்த யோக மரபுல இதைத்தான் ஃபர்ஸ்ட் நம்ம டெக்னாலஜி எல்லாம் பேசிட்டு சுவாசத்தை கடைசியா சொல்லி இந்த சுவாசத்தை எண்ணங்களை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சாங்கியாங்கிற அந்த யோக மரபுல நம்மளுடைய இந்தியாவுடைய ஒரு ஞான மரபு பிலாசபின்னு வச்சுக்கலாம், கபிலர்னு ஒருத்தரை வந்து அதை தோற்றுவிச்சார். அந்த கபிலருடைய அந்த சாங்கியத்துல அந்த சுவாசத்தை ஃபர்ஸ்ட் நம்மளுடைய அறிவை பத்தி எல்லாம் சொல்லிட்டு கடைசியில அந்த சாங்கியத்துல என்ன சொன்னாங்க, நம்ம வந்து சுவாசத்தை கட்டுப்படுத்தினா நம்மளை கட்டுப்படுத்த முடியும். அப்ப அதை வந்து ஒரு புதிய காலகட்டத்துல அதுக்கப்புறம் அந்த சாங்கிய தத்துவம் எல்லாம் பொலிவிழந்து போன ஒரு சூழல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து புதிய காலகட்டங்கள் வரும்பொழுது அதுல வந்து கௌதம புத்தருடைய காலத்துல என்ன பண்ணாங்க, அந்த சாங்கிய தத்துவத்தை எடுத்துக்கிட்டு அதோடைய தன்மையில நிறைய தியான முறைகளை செலுத்தி அவங்க வந்து இதே சமாச்சாரத்தை ஒரு புதிய கருத்துக்களா சொன்னாங்க. அதனால அவரை வந்து கௌதம புத்தர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாங்கிய புத்தா அப்படின்னு சொன்னாங்க. சாங்கியா அப்படிங்கிற தத்துவத்தை சொன்ன புத்தர் இவர் அப்படிங்கிற பேர்ல அவரை வழிபட்டாங்க, கூப்பிட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, நம்ம சுவாசத்தை விட்டோம்னா நம்ம சூன்ய நிலைக்கு போயிடலாம். சூன்யம்னா எண்ணங்கள் இல்லாத நிலை, அதுதான் அந்த சூன்ய நிலை. அப்ப இந்த சூன்ய நிலைக்கு போயிடலாம்னு அவங்க விளக்குனாங்க. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துல வந்தவங்களும் இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்துறதுனால நம்மளுடைய எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியும், எண்ணத்தை கட்டுப்படுத்துறதுனால சிந்தனையை கட்டுப்படுத்த முடியும், சிந்தனையை கட்டுப்படுத்துறதுனால அறிவை கட்டுப்படுத்த முடியும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கமான வாதம் அல்லது ஒரு கருத்துன்னு எடுத்துக்கலாம். ஆனா ரியாலிட்டியில என்னன்னு கவனிச்சு பாத்தீங்கன்னா, இதை கட்டுப்படுத்தி வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வண்டியை நீங்க ஓட்டுறதுக்கு கத்துக்கிறதுக்காக உங்ககிட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்டர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க வண்டியை எடுத்துட்டீங்க, அந்த வண்டியை வந்து இப்படி ஓட்டி அப்படி ஓட்டி ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டி அதை ஒரு இடத்துல பார்க் பண்ணி திருப்பி கொண்டு வந்து நீங்க ஆரம்பிச்ச இடத்துல நிறுத்திட்டு பாருங்க, நான் நல்லா ஓட்டுறேன்னு சொன்னீங்கன்னா அதுதானே சரியான முறையில் அந்த வண்டியை கையாளுறதுன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ வண்டியில ஏறி உக்காந்துட்டு நீங்க வந்து அந்த கீயவே ஆன் பண்ணாம அப்படியே நீங்க உட்காந்துருக்கீங்க, வண்டி அங்கேயே நின்றுகிட்டு இருக்கு. நீங்க சொல்றீங்க பாருங்க ஆக்சிடென்ட்டும் பண்ணல, நான் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, பாருங்க எந்த விதமான இதுவும் இல்லை, சேஃப்டியா இருக்கிறோம், இதுவும் சேஃப்டியா இருக்குது, நானும் சேஃப்டியா இருக்கும். ஸோ இதுதான் சூன்ய நிலைன்னு சொல்றேன். அப்போ வந்து சூன்ய நிலைக்கு மனசை கொண்டு போறதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வண்டி அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறது, முன்னையும் எடுக்கிறது இல்ல பின்னையும் எடுக்கிறது இல்ல, அந்த வண்டிக்கு உண்டான பயனையவே செய்யறது இல்லை. அப்போ நம்ம வந்து ஒரு சுவாசத்தை கட்டுப்படுத்தி நம்ம மனதை வந்து செயலற்ற நிலைக்கு சூன்ய நிலை கொண்டு போறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டா, அந்த வண்டி அங்கேயே நின்றுகிட்டு இருக்கு, பிரயோஜனம் இல்லாம நின்றுகிட்டு இருக்கு. அப்ப நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா, இதுதான் சரியான நிலையானா அது ஒரு வாதம். சரி, இந்த வண்டி எப்படி பாதுகாக்கிறதுன்னா, மியூசியத்துல கார் எப்படி வச்சிருப்பாங்க அந்த மாதிரி 4 பக்கம் லைட்டை போட்டு கீழே கார் பட்டு விரிச்சு அதை வச்சுட்டாங்கன்னா அது கெட்டு போகவே போகாது, எந்த பிரச்சனையும் வராது, ஆயில் மாத்த வேண்டாம், சர்வீஸுக்கு போக வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இது செயல்படுற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காரை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அது சாதாரண முறையில செய்ய முடியுமானா அதுக்கு அந்த பின்புலமும் டெக்னாலஜி தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்போ நம்ம கலாச்சாரம் இதுக்கு எத்தனையோ வழிமுறைகளை சொல்லியிருக்கு. ஏன்னா வண்டியை நிறுத்துறதுக்கு ஒரு வழிமுறை போதும் இல்லையா? சாவி எடுத்துட்டோம்னா வண்டி நின்று போயிடும், இதுல வேற ஒரு விஷயம் இல்லை. அப்ப சுவாசத்தை எடுத்துட்டோம்னா வண்டி நின்று போச்சு. ஸோ அப்போ நம்ம சேஃப்டியா இருக்கிறோம், அவ்வளவுதான். இது வந்து நம்மளுக்கு அது இயங்கவே இயங்க போறது இல்லை. பாத்தீங்களா, நான் இயக்கத்தை கட்டுப்படுத்திட்டேன்னு சொல்லலாம். இது ஒரு வகையான இயக்கத்தை கட்டுப்படுத்துறது. இன்னொன்னு வந்து வண்டியை ஓட்டிக்கிட்டு எந்த முன்னாடி எந்த வண்டி வந்தாலும், நடுவுல யாராவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப ரேஷ் டிரைவிங் பண்ணிட்டு வந்தாலும், பின்னாடியில இருந்து யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப மோசமா வண்டியை ஹார்ன் அடிச்சுக்கிட்டு ஓவர் டேக் பண்ணாலும், நம்ம அப்பவும் நிலை குலையாம வண்டி ஓட்டிட்டு இருந்தோம்னா தானே அது சரியான வண்டி ஓட்டுறதுன்னு அர்த்தம் இல்லையா? அது இல்லாம ஓரங்கட்டி நிறுத்திட்டு பாருங்க வண்டி நின்று போச்சு, செயல் இல்லாம இருக்குது, சாதிச்சுட்டோங்கிறது இல்லை.